சித்திரை வருஷ பிறப்பு இந்த வருடம் விஸ்வாவசுங்கிற வருடமாக பிறக்குது. ரொம்ப விசேஷமான நாள். எல்லாருக்குமே நல்லது நடக்க போகுது. விஸ்வாவசு வருடம் பிறந்த உடனே பாருங்கள், எல்லா ராசிகளுக்குமே எல்லா நண்பர்களுக்கும் எல்லாம் வெற்றிகரமாக அமைய போகுது. மிக சிறப்பான வருடம் இந்த வருடம். அதாவது இந்த நம்ம வந்து சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு கனி காணுதல்ங்கிற நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். எல்லா வீடுகளுமே இது நடக்கும். அது எப்படின்னா, முதல் நாள் இரவே ஒரு புது தாம்பாளத்தில் முக்கனிகள் எடுத்து வச்சுக்கோங்க. மா, பலா, வாழை எடுத்து வச்சுக்கோங்க. அது கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன பழங்கள் வாங்குறீங்களோ அந்த பழங்களை வச்சுக்கிட்டு அதில் வந்து வெத்தலை பாக்கு, பூக்கள், என்ன பூக்கள் கிடைக்குதோ உங்களுக்கு மலர் வாசனை மிகுந்த மலர்களை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்மளுடைய நகைகள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பணங்கள், அது மாதிரி சில்லறை காசு நாணயங்கள் வச்சுட்டு ஒரு கண்ணாடி, நல்லா புது கண்ணாடியை வாங்கி வச்சு சுவாமி ரூமில் வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே எல்லாருமே பாருங்கள், உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் அந்த கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துட்டு அந்த முக்கனிகள் இருக்க தாம்பாளத்தை நல்லா மனதார நகைகள் பணங்கள் எல்லாத்தையும் பார்த்து மனதார இறைவனை வழிபாடு பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் வேலையில் பாருங்கள். அன்றைக்கு உணவில் வந்து அறுசுவைகள் இருக்கிற மாதிரி சமைக்கணும். வேப்பம்பூ ரசம் வைக்கணும், மாங்காய் பச்சடி, இது மாதிரி 6 சுவைகளும் 6 சுவைகளும் உணவில் இருக்கிற மாதிரி, பாயாசம் இனிப்புக்குள்ளது, அது மாதிரி 6 சுவைகள் இருக்கிற மாதிரி நம்ம உணவில் சமைச்சு வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் அந்த மனசில் வந்து ஒரு நிறைவாக புன் சிரிப்போடு எல்லாருக்கும் அந்த உணவை பரிமாறுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். சித்திரை வருஷப்பரப்பு அன்னைக்கு காலையில் எந்திரிச்சோடனே கனி காணுதல் பார்த்த உடனேயே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. சூரிய பகவானை மனதார வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி. சிவபெருமானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேண்டுமோ சிவபெருமான்கிட்ட கேளுங்க, அனைத்தையும் அள்ளி கொடுப்பாரு. சித்திரை முதல் நாள் எல்லாருக்கும் நல்ல விதமான வாய்ப்புகள் அமையணும். சித்திரை வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார இறைவனை நான் வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே நல்லது நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.